உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம பிளே தமிழ் நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க. உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம ஒரு சரத்குமார் படம் வரும், சிம்ம ராசி. அது என்னமோ சார், நான் ரொம்ப நாளா எல்லார்ட்டையும் என் தம்பி டைரக்டர் தம்பிட்ட கூட கேட்டேன் வந்தோடனே, சார் நீ ஒரு மனுஷனா மிருகமா அப்படின்னு கேட்டா நம்ம கோவம் வந்துடுது. யாரை பார்த்து என்ன கேட்கிற, என்ன பார்த்து அப்படி கேட்ப, நீ எல்லாம் ஒரு மனுஷனா இல்ல மிருகமா அப்படின்னு கேட்டா கோவம் வரும். ஆனா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படு, தன்னை ஒரு சிங்கம்னு சொன்னாலோ அல்லது ஒரு டைகர்னு சொன்னாலோ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது என்ன சைக்காலஜினே தெரியல. அனிமல்னு சொன்னா கோவம் வருது, லயன்னு சொன்னா சந்தோஷப்படுறான். ஏன் சொல்லுங்க? லயனுடைய ஆட்டிடியூடு, லயன் அந்த காட்டினுடைய தலைவன் அப்படிங்கிறனால நம்மள தலைவருங்கிறாங்க அப்படிங்கிற கெத்து. அந்த சிம்மராசிக்காரங்க கெத்துக்காகவே வாழ்ந்து கெத்துக்காகவே சில பேர் சார் அண்ணன் வருகிறார் அண்ணன் வருகிறார், ஒரே ஒரு குருக்கள் வராரு வழி விடுங்கோ அப்படிங்கிற மாதிரி சும்மாவே ஏதாவது ஒரு பில்டப்லேயே இருந்திருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அது இயல்புலேயே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ராசியில கேது, 7ல ராகு. 7ஆம் வீட்டுல ராகு வந்தா சும்மாவே நீங்க எல்லாம் சும்மா இருக்க மாட்டீங்க. 7 கூடையவன் சனி, 7ல ராகு வந்துட்டா என்ன ஆகும்னா வெறும் என்ஜாய்மெண்ட் தான். இந்த வருஷம் ஃபுல்லா என்ஜாய்மெண்ட் தான் சார். என்ஜாய்மெண்ட்னா எப்படி என்ஜாய்மெண்ட்னா, ஒரு 1 லட்ச ரூபா இருந்தா 1 லட்ச ரூபா எடுத்துட்டு போயிட்டு திருத்தவாரி சுவாஹா முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்ட்டி சுவாஹா. என்னென்னலாம் நீங்க ஆட்டம் போடணுமோ அதெல்லாத்தையும் ஆட்டம் போடுவீங்க. இங்கிருந்து கோவாவுக்கு போவீங்க, அந்த மாதிரிலாம். ஆமா, இவர் பெரிய பிசினஸ் மேன், இவர் எப்படி பிசினஸ் பண்ணி பண்ணி டயர்ட் ஆயிட்டாரு. சும்மாவே சில பேர்லாம் ஒரே மென்டல் டென்ஷனா இருக்கு, அதனால நான் ஊட்டிக்கு போறேன். சரி, என்ன வேலை பாக்குறீங்க? வேலை தேடிட்டு இருக்கேன். வேலை தேடி தேடி மென்டல் டென்ஷன் ஆயிட்டேன். யோ, வேலை தேடிட்டு இருக்கிற உனக்கு மென்டல் டென்ஷன், வேலையிலே இருக்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த 7ல இருக்கக்கூடிய ராகு பகட்டை, அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு தண்ட, ஒரு வேஸ்டா சொல்ல, ஆடம்பர செலவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வேஸ்ட், சும்மா வெட்டி பந்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணுவார். சில பேர் பாத்தீங்கன்னா சும்மாவே ஏதாவது ஒரு 4 கிளப்ல சேர்ந்துருப்பான். லயன்ஸ் கிளப்ல இருப்பான், ரோட்டரி கிளப்ல இருப்பான், அந்த கிளப்ல இருப்பான், இந்த கிளப்ல இருப்பான், எப்ப பார்த்தாலும் பிஸியாவே இருப்பான். சரி, நல்லா அவங்க எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, மக்கள் சேவைக்காக அங்க வராங்க. இவங்க சும்மானா அந்த கிளப்புக்கு போகணுங்கிறதுக்காகவே அதுல சேர்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி முதல்ல தொழில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் 7ல இருக்கக்கூடிய ராகு உங்களை அப்படியே இழுத்துரும். 7ல இருக்கக்கூடிய ராகு தகா கூடா நட்பு கேடாய் முடியும்பாங்க. இந்த மாதிரி வேற தவறான பெண்களுடைய தொடர்பு போன்றவையெல்லாம் உருவாகும். யாராவது ஒரு உங்களை விட மூத்த பெண்களுடைய தொடர்பு போன்றவையெல்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன புள்ளி தான் நம்பிக்கைங்கிறது, அது உடஞ்சி போச்சு அப்படின்னா என்டையர் லைஃபே போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் விளையாட்டுத்தனமா எல்லாரும் எடுத்துக்கிறீங்க, ஆனா இதனுடைய சீரியஸ்னஸ் புரியல. கணவன் மனைவியா குழந்தையோட உங்க குடும்பத்தோட வாழ்றது தான் கௌரவம். இந்த மற்ற விஷயங்கள்லாம் உலகத்திலேயே எந்த கேஸ் மட்டும் வாங்கக்கூடாது, இந்த கேஸ் மட்டும் வாங்கக்கூடாது, மற்றதெல்லாம் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி போலீஸ்காரன் கூட மதிக்க மாட்டான். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க, சிற்றின்பங்கள்ல ஈடுபடாதீங்க. யாராவது உங்களை சிற்றின்பங்கள் பக்கம் இழுக்கிறாங்க, அல்லது ஹாய் அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட இருந்து மெசேஜ் வருதுன்னா பாய் அப்படின்னு அனுப்பிட்டு போயிருங்க. இந்த ஒரு 1.5 வருஷமும் உங்களோட டீலிங் ஃபுல்லா ஆம்பளைங்களோட மட்டும்தான் இருக்கணும். ஆண்களோடயே பேசுங்க, ஆண்களோடயே இருங்க, ஆண்களோடயே சாப்பிடுங்க, ஆண்களோடயே டூருக்கு போங்க, எதா இருந்தாலும் ஆண்களோட. இதை பத்தி அனுபவப்பட்டவன் சொல்றேன், சரியா? இந்த மாதிரி தீர்த்தவாரியா இருந்தீங்கன்னா ஒரு இவ்வளவு குடிச்சீங்கன்னா இப்ப இவ்வளவு குடிப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, சிம்மராசிக்கு ராகு அப்படி செய்வார். அது வந்து குடிக்க வைப்பார், உங்களை கெடுப்பார், புத்தியை வந்து கெடுப்பார். ஏற்கனவே ராசியில் இருக்கக்கூடிய கேது அது உங்களோட டிஸ்ட்ராக்ஷன், தாழ்வு மனப்பான்மையை உருவாகும். ஒரு பாம்பு இப்படி போகுது சார், இப்படி போகுது, இந்த பாம்பு போய் படம் எடுக்குது, இப்படி விரிக்குதா, இதுதான் ராகு.
படோட, அதாவது வந்து என்ன சொல்றது, இது வந்து உங்களுடைய பிரதாபம்னு சொல்லுவாங்க. என்னுடைய பிரதாபத்தை காட்டுகிறேன். அதே பாம்பு அந்த புத்துக்குள்ள போய் தன்னை உடம்ப சுருக்கிக்கும். இது வந்து கேது, தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல். நான்லாம் போய் இல்லை வேணாங்க, எங்கிட்ட மைக்கெல்லாம் கொடுக்காதீங்க, அந்த மாதிரி வெக்கப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது. அந்த கேது உடம்புல இருக்கும்போது என்ன ஆகும்னா தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத தன்மை. ஏண்டா பேச வேண்டியதானே, பிரசன்டேஷன் நீ தானே பண்ண, அவர் கேட்கிறாருல யார் பண்ணதுன்னு பேச வேண்டியதானே, பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? தாழ்வு மனப்பான்மை, ஏதாவது நம்ம சொல்ல போய் ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். 11இல் இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களை அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தையும் இதையும் தருவார். ரெண்டு பிரச்சனை சார் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒன்று, ராசியில் கேது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக ஆபத்தை தரக்கூடியது. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு அஷ்டம சனி, மீனத்திலே சனி இருக்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. அஷ்டம சனி வந்து என்ன தருவார் அப்படின்னா கஷ்டங்களை மட்டும்தான் தருவார் அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போட வைப்பார். உங்களுக்கு வந்து தேவையில்லாத மேட்டர்லாம் உங்களை இழுத்து இழுத்து கொண்டு வந்து போய் உள்ள விட்டுருவார். இவன் எவனே தெரியாது, இவனுக்கெல்லாம் போய் வக்காலத்து வாங்க போய் நீங்க போலீஸ்ட்டு போய் அடி வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் இது தேவையில்லாத வேலை. அப்போ நமக்கு வந்து நம்ம தொழில் என்னவோ, ஒரு நதி நடந்து சென்று கொண்டிருக்கிறது, நதியில நிறைய பேர் கல்லை போடுவாங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணும்? நதி மாதிரி நகர்ந்து போயிடணும். நல்லா புரிஞ்சுங்க, நதி மாதிரி நகர்ந்து போயிடணும். நின்று நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆனோம் டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. ஏற்கனவே டிஸ்டர்ப் பண்றதுக்கு ராகு அங்க உட்காந்து சரக்கு பாட்டிலோட வெயிட்டிங்ல இருக்காரு. இந்த பக்கம் 8ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி கையில ஒரு FIR paper போட்டு வா வா கேஸ்ல மாட்டு வான்னு கூப்பிட்டு உட்காந்துருக்காரு. ஒரு ரெண்டு பக்கமும் ரெண்டு பாம்பு மாதிரி. நீங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவுடைய அருளால நிறைய சித்தர் சமாதிகள், ஜீவ சமாதிகளுக்கு போங்க. பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா திருபுவனை அப்படிங்கிற இடத்துல திருவாண்டார் கோயில்னு ஒரு இடம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு படே சாஹிப்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த படே சாஹிப் கோயில் போயிட்டு வாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இவருடைய முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்க. பாம்பாட்டி சித்தருடைய ஆலயங்களுக்கு செல்லுங்க. சித்தர்கள் பற்றிலாம் நான் நிறைய குறிப்புகள் சொல்லியிருக்கேன். அவர்களுடைய சன்னிதானங்களுக்கெல்லாம் செல்லுங்க. ராகவேந்திரரை போய் பாருங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜரை பாருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து டெடிக்கேட்டடா குரு பாடியில் இருக்கக்கூடிய திருவலியதாயம், அங்க இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு செல்லுங்க. அதே மாதிரி ஆலங்குடி போங்க, திட்டை போங்க, திருநள்ளாறு போங்க. இந்த 1.5 வருஷமும் உங்க டிராவல் ஃபுல்லாவே காடு ரிலேட்டடான திங்ஸு, அது சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான ஏதாவது ஒரு நன்றி. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு தேவதை இருந்தால் அந்த தேவதை வந்து ஒரு நாள் ஒருத்தர் வந்து இருந்தார், மக்களுக்கெல்லாம் உதவி செய்வார், நல்லவர்.
கடவுளை கும்பிட்றதுக்குலாம் அவருக்கு நேரம் கிடையாது, சரியா? அப்போ ஒரு தேவதை வந்து ஒரு ரூம்ல உட்காந்து ஒரு தங்க புத்தகத்துல நம்ம எழுதிட்டு இருந்தாலாம். அப்ப இவர் வந்து இந்த தேவதைகிட்ட கேட்கிறார், என்னம்மா எழுதுற அப்படின்னு. அப்ப அந்த தேவதை சொன்னாலாம், யாரெல்லாம் கடவுளை விரும்புகிறார்களோ அவங்க பேர்லாம் எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னாலாம். இப்ப இவர் கேட்டாராம், என் பேர் இருக்கா? இல்ல, உங்க பேர் அதுல இல்லைன்னு சொன்னாராம். அப்புறம் என்ன பண்ணாராம், ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு நாள் அதே மாதிரி தேவதை எழுதிட்டு இருந்தாலாம். இவர் போய் கேட்டாராம், என்னம்மா எழுதிட்டு இருக்க? கடவுளுக்கு யாரையெல்லாம் பிடிக்கிறதோ அவங்க பேர் எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னாராம். அதுல என் பேர் இருக்கான்னு கேட்டார். உங்க பேர் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்களாம். அதனால எட்டுல இருக்கக்கூடிய சனியை சிம்பிளா ஹேண்டில் பண்ணலாம், ஒண்ணுமே இல்லை. When you worship to the God, you can go nearer to the God. When you worship to the people, God will nearer to you. மக்களுக்கு உதவி செய்யும் பொழுது இறைவன் உங்கள் அருகில் வருகிறார். அன்னதானம் நிறைய பண்ணுங்க, புண்ணிய கர்மாக்கள் நிறைய பண்ணுங்க, புத்துக்கு பால் ஊத்துங்க, எல்லாருக்கும் உதவி செய்து கொண்டே இருங்க. இந்த 1.5 வருடமும் உங்களுக்கான அக்கினி பரீட்சை. ஜாகிரதையா இருங்க. சிம்மராசிக்காரர்கள் கண்ணும் கருத்துமுடன் இருக்க வேண்டும்.